என்ன மலரே, இன்னும் பிள்ளைங்க தூங்கிட்டு தான் இருக்கிறாங்களா? இன்னும் எந்திரிக்கலையா?
ஆமாங்க, பூமாரி தூங்கிட்டு தான் இருக்கிறா, பையனும் தூங்கிட்டு தான் இருக்கிறான். அது கொஞ்சம் நடுஜாமத்துக்கு மேலதான் நான் வந்தா, அதனால இன்னும் தூக்கம் தெளியலையாட்டு இருக்குது. அது என்னமோ மழை வேற வர மாதிரியே இருக்குது. இந்த தூறல் அப்பப்ப வருது நிக்குது. அது பிள்ளைங்களுக்கு குளிராட்டு இருக்குது. எழுப்பிட்டா எந்திரிக்க மாட்டேங்கிறேன். எனக்கு கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன்ட்டு படுத்துட்டு தான் இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
பையன் எனக்கு தோட்டத்துக்கு வருவானா இல்லையா? என் மலர் ஏதாவது சொன்னானா?
அவன் இன்னைக்கு எங்க வரப்போறான்? அவன் படுத்து தூங்குறத பார்த்து இன்னைக்கெல்லாம் எந்திரிக்க மாட்டானாட்டு இருக்குது.
சரி மலர், அப்ப நீ கொஞ்சம் வரையா?
நானா? நான் இப்ப வந்து என்ன பண்றது? என்ன வேலை இருக்குது இப்போ? இன்னும் சாப்பாடு கூட ஒன்றும் செய்யலையே.
இல்ல மலரு, 4-5 நாளாவே இந்த தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருந்தது. சரி, நீ அந்த நேரத்தில் பார்த்து ஏதோ ஊருக்கு போறேன்னு சொன்னனால நானும் ஒன்றும் பேசல. இப்போ மழை வேற வருதா, இன்னும் அந்த பூவெல்லாம் வீணா போயிருண்டி. பேசாம அந்த அதான் கூட இருப்பாங்களே, அவங்க 2 பேர் 3 பேர் வந்தீங்கன்னா ஒரு 2-3 மணி நேரத்தில் பொறிச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் வந்து கூட ஏதாவது சாப்பாடு வச்சுக்குவே.
பூ பறிக்கிறக்கா இப்ப வர சொல்றீங்களா? அப்புறமேல் வரட்டுமா?
ஏ இப்போ வந்தீங்கன்னா 10-11 மணிக்குள்ள முடிஞ்சிடும். அப்புறம் கூட வந்து சமைச்சுக்கோ. அதான் பிள்ளைங்களும் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீ அப்புறம் லேட்டாக வந்தீங்கன்னா மழை வந்துருச்சுன்னா பூ எடுக்க முடியாது. அதுவும் இல்லாமல் எல்லாம் நீ வீணாக போயிடும். இவ்வளோ நாள் பராமரிச்சு எல்லாம் வேஸ்ட் ஆயிரும்டி மழை வரனால. கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா புடுங்கிட்டு அப்புறம் வேணா வந்துருவியாமாவா.
அப்படியா? இப்ப கண்டிப்பா இன்னைக்கு எடுத்தே ஆகணுமா? சரி நீங்க வாங்க, அந்த அக்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணி பாக்குறேன். என்ன சொல்றாங்கன்னு தெரியல. எல்லாம் ஊருக்கு போயிட்டு எல்லாம் நைட்டு தான் வந்தோம். இனி இன்னைக்கு எல்லாம் வருவாங்களா என்னன்னு தெரியல. மழை வேற இப்படி வர மாதிரியே இருக்குது, தூறல் வேற வந்துட்டே இருக்குது அப்பப்போ. இனி தோட்டத்து பக்கம் போகலான்னா வருவாங்களே என்னன்னு தெரியலையே. சரி நீங்க வாங்க, நான் எதுக்கு கேட்டு பாக்குறேன்.
எப்படியோ கேட்டு கூட்டிட்டு வா மலரே, இல்லாட்டி வீணா போயிடும். சரி பார்த்துக்கோ. நீ அங்கே வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, சரியா?
ஆ சரி போங்க, நான் வர பின்னாடியே. ஒருவேளை அவங்க எதுவும் வரலன்னு சொன்னா அப்புறம் நான் மட்டும் வேணா வரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வேணா பொறிக்கலாம். வேற என்ன பண்றது?
சரி சரி பாரு, எதுக்கு கூப்பிட்டு பாரு. வந்தாங்கன்னா சீக்கிரமா வேலை முடிஞ்சிடும். நம்ம 2 பேர் மட்டும் பொறிச்சோம்னா அப்புறம் மத்தியானம் ஆயிரும். சரி, அதுக்கு தான் பார்த்தா கூட என்ன 2 பேர் இருந்தாங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துடலாம்னு நினைச்சேன். சரி கேட்டு பார்த்துட்டு எனக்கு கூப்பிடு மலரு. சரி நான் போகிறேன், முன்னாடி போகிறேன்.
ஆ சரி போங்க, வர்றேன். இவர் என்ன இப்ப வந்து பூ பறிக்கணும்னு சொன்னாரு, அது அவசரமா எடுக்கணுங்கிறாரு. இந்த நேரத்துக்கு யார் கூப்பிட்டா வருவாங்க? இன்னும் காப்பி கூட குடிச்சாங்களா இல்லையான்னு தெரியலையே. சரி எதுக்கு சீதாக்கா ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ சீதாக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏன் மலரே, இப்பதான் காப்பி குடிச்சிட்டு இருக்கிறேன். ஏன் காலையிலே ஃபோன் பண்ணிருக்கிற? ஓ இப்பதான் காப்பி குடிச்சிட்டு இருக்கிறீங்களா? அம்மா பால் வாங்குனீங்களாக்கா? இல்ல மலரே, நான் இன்னும் பால் வாங்குறதுக்கே போகல. சரி வர காப்பி தான் போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். நானும் மாமா அப்படியே பேசி குடிச்சிட்டு இருந்தா. சரி பிள்ளைங்களாம் வேற இன்னும் தூங்கிட்டு இருந்தாங்களா, அதான் என்ன பண்றதுன்ட்டு அப்படியே காப்பி குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். ஏன் மலரே சொல்லு. அக்கா இவரு வேற ஏதோ தோட்டத்துக்கு வர சொல்லிட்டு போறாருக்கா. ஏதோ 2-3 மணி நேரம் வேலை இருக்கோ, கொஞ்சம் வந்துட்டு போங்கங்கிறாரு. அதான் உங்களுக்கு போன் அடிச்சேன். என்னக்கா சொல்றீங்க, வர்றீங்களா ஏதாச்சும் தோட்டத்துக்கா? இப்பவா? மாமா கூட கூப்பிட்டுட்டு தான் இருந்தாரு மலரே, நான் வரலன்னு சொல்லிட்டு இருந்தேன். அம்மா என்ன வேலையாம்மா?
அது ஏதோ கொஞ்சம் பூவெல்லாம் எடுக்கணும் மாமாக்கா, அதுக்கு தான் வர சொல்லிட்டு போனாரு. அது இல்லாட்டி இல்லை மழையில வீணா போயிடும் அப்படின்னு புலம்பிட்டு போறாரு. சரி என்னை வேற வர சொல்றாரு, நான் ஒத்தையில போய் என்ன பண்றது? அதான் சரி உங்க 2-3 பேர் கூட்டிட்டு போலாம்னு நினைச்சு கூப்பிட்டேன். ஓ அப்படியா மலரே, பூ எடுக்கிறக்கா? சரி விடு, நீ தனியா போக வேண்டாம், நானும் வரேன். அப்புறம் வந்து வேணா சாப்பாடு ஏதாவது செஞ்சுக்கலாம். சரி நான் காப்பி குடிச்சிட்டு வரட்டுமா? ஆ சரிக்கா, சரி வாங்க, நான் இங்க தெருமுக்குள்ள நிக்கிறேன். ஆ சரி மலரே. சரி அப்படியே இந்த நிலாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஹலோ ஹலோ, யாரு? ஏ என்னடி தெரியலையா, நான் தாண்டி மலர் பேசுறேன். இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியா? ஓ மலர் அக்காவா? என்னக்கா நடுஜாமம் தாண்டி தான் ஊருக்கு வந்தா. இப்ப சரி நல்லா தூக்கம் வந்துட்டு இருந்தது. ஏக்கா சொல்லுங்க, என்ன இவ்வளவு காலையில ஃபோன் பண்ணிருக்கீங்க? ஏ கொஞ்சம் தோட்டத்துக்கு போற வரையாடி. தோட்டத்துக்கா? என்னக்கா ஊர்ல இருந்து வந்ததுமே உடனே தோட்டத்துக்கு போய் வேலை பார்க்கணுமா? ஏக்கா நாளைக்கு போய்க்கலாம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு. ஏ இல்லடி, பூமாரியோட அப்பா ஏதோ இன்னைக்கு கொஞ்சம் பூவெல்லாம் எடுக்கணுமாமாடி தோட்டத்துல, இல்லாட்டி மழை பிடிச்சிருச்சுன்னா நல்லா வீணா போயிடும்னு சொல்லிட்டு போறாருடி. அதை போயிட்டு ஒரு 10 மணிக்குள்ள எடுத்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் எந்திரிச்சு வரையா, சீக்கிரம் காப்பி கீப்பி குடிச்சிட்டு. ஓ அப்படியா, சரி அப்ப மத்தியானத்துக்குள்ள வந்துடுறாள். ஆ வந்துடலாம் வந்துடலாம், அதெல்லாம் 11 மணிக்குள்ள வந்துடலாம். கொஞ்சம் சீக்கிரம் வரையா? ஆ சரி வரக்கா, வைங்க. சரி எப்படியோ 2 பேரும் வரேன்ட்டாங்க. சரி பிள்ளைங்களை எழுப்பி சொல்லிட்டாச்சு போலாம்.
என்ன நம்மளே வந்துட்டு அத்தை வேற இன்னும் வீட்டுக்கு வரல. ஃபோன் பண்ணதுக்கு இன்னைக்கு வந்துடுவா காலையில், நாங்கள் இன்னும் காணுமே. சரி கொடைக்கானல் போய் ஜாலியாக இருந்தோம், நேர நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிட்டுட்டு எல்லாம் இருந்தோம். இப்போ வார ஒரு டீ கொடுக்கறது கூட ஆள் இல்லை நமக்கு.
அட சின்ன புள்ள, இது எதுக்கு இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கற? நான் வீட்டுக்கு போய் உன்னை தேடிட்டு கிடக்குறேன், நீ வீட்ல இல்லாம எங்கடி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கற?
ஐயா அத்தை வாங்க வாங்க, இப்போதான் வர்றீங்களா? ஏங்க அத்தை இவ்வளோ லேட்டாக வர்றீங்க? நான் வரும்போது நீங்கள் வீட்டில் இருப்பீங்கன்னு நினச்சா நீங்கள் இப்போ தான் வர்றீங்க ஆடி அசைஞ்சு.
நானே என்ற பையன் வேற வேலைக்கு போறேன்னு சொன்னானே, நேரமாயி போச்சே, நீ சாப்பாடு வேற செஞ்சு கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு அவதி அவதியே வந்துட்டு இருக்கிற, என்ன போய் ஆடி அசைஞ்சு வரேன்னு சொல்றியா?
அப்போவும் நீங்கள் உங்கள் பையனுக்கு தான் சோறாக்கி போடுறதுக்கு இப்படி வேகமாக வந்தீங்க. அப்போ என்னை பற்றி உங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை ஏங்கத்தா?
ஏண்டி உனக்கு நேர நேரத்துக்கு நான் ஆக்கி கொட்டிட்டு தான் இருக்கிறேன், அப்புறம் என்ன?
இருந்தாலும் அத்தா நீங்கள் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு ஒரு கண்ணில் வெண்ணையும் தான் வைக்கிறீங்க. உங்கள் பையனுக்கு மட்டும் எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறீங்க. எனக்கு நான் பாருங்க, எனக்கு மட்டும் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறீங்க. நான் காலையிலேருந்து ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்காமல் இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ஏன் உனக்கு காப்பி கூட நான் வந்து போட்டு கொடுக்கணுமா? நீ போட்டு குடிக்க வேண்டியதுதானே?
எங்கே உங்கள் பையன் எந்திரிச்சதுமே வேலைக்கு போயிட்டாராட்டு இருக்குது. அவர் 5 மணிக்கே எந்திரிச்சு போயிட்டாரு. அப்புறம் நான் ஒருத்திக்காக என்னத்து போய் பால் வாங்க போகிறதுன்னு பால் கூட வாங்குறதுக்கு போகல. நீங்களும் இல்லையா? சரி அதனால நான் இங்கே வந்து இப்படியே உட்காந்துட்டேன்.
என்னது அவன் வேலைக்கு போயிட்டானா? என்கிட்ட நேரத்துல போகணும்னு தான் சொன்னான், அதுக்காக இவ்வளவு காலையிலேயே போனா?
ஆமாங்க அத்தா, நான் கூட கேட்டேன் எதை நேரத்தில் போகணும் வேலை இருக்குதுன்னாரு. அப்புறம் என்கிட்ட என்னத்த சொல்கிறாரு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. அப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு படுத்து தூங்கவே வரல. சரி நான் தான் இங்கே எந்திரிச்சு அப்படியே வந்து உட்காந்துட்டேன். இந்த அக்காங்க வேறு ஏதோ தோட்டத்துக்கு ஏதோ பூ எடுக்க போகணும்னு சொன்னாங்களா, சரி அப்படியே அவங்க கூடயே போகலாம், வீட்லேயும் ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே இங்கே வந்து உட்காந்தேன். சரி அவங்களாம் வந்துட்டு இருக்கிறாங்களாமா, உங்களையும் காணோம். நான் ஃபோன் பண்ணி நீ நேரம் ஆகுமா என்னமோன்ட்டு சரி அதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். நீங்களும் உட்காருங்க அத்தா, ஏன் நின்றுட்டே இருக்கிறீங்க? கால் வலிக்குள்ளே உட்காருங்க வாங்க.
ஆமாடி, காலங்காத்தா இங்க வந்து தெருவுல உன் கூட நானும் உட்காந்துக்கிறேன். பையன் வீட்டுல தனியா இருக்கிறா, பேரன் விட்டுட்டு வந்திருக்கிறேன். என்னடா உங்க ஆத்தால காணா, பால் வாங்க போயிருப்பாளா என்னமோ அப்படின்ட்டு வந்தேன். நீ அதை கூட வாங்கி வைக்கலையாக்கும்.
ஆமாம், நான் ராத்திரி வந்ததே ரொம்ப லேட்டா. எங்கள் அண்ணி வேற சீக்கிரம் எந்திரிச்சு பால் கறந்தாங்களோ என்னமோ தெரியல. சரி, அதுவும் இல்லாமல் பையனும் நீங்களும் இல்லையா, நீ யாருக்கு வாங்கி வைக்கிறது, வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம் நினச்சிட்டு வாங்கலத்தா.
ஏண்டி ராத்திரி அதான் ஃபோன் பண்ணீங்க, அதான் நான் வெடிக்காத்தால வந்துருவேன் தானே சொன்னேன், அப்புறம் என்ன?
ஆமாம், யார்கிட்ட சொன்னீங்க? உங்கள் பையன்கிட்டயா? உங்கள் பையன் ஒன்றுமே என்கிட்ட சொல்லலை. நீ வேலைக்கு போகிறப்ப தான் காலையில் தான் எங்கள் அம்மா இன்னைக்கு வந்தாலும் வந்துடுவாங்க, காலையில் வரேன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னாரு. நீங்கள் அப்போ வருவீங்கன்னு எனக்கே தெரியல.
ஆமா, உனக்கு போய் பால் வாங்குற சோம்பேறித்தனம் சொல்லு. சரி விடு விடு, காலை முதல்ல கறந்து வச்சிருப்பா, நான் போய் வேணா எடுத்துக்கிறேன். ஆமா, என்ன டூர் எல்லாம் போனீங்க, எல்லாம் நல்லா சுத்தி பார்த்து ஜாலியா இருந்தியா?
ஆ, அதெல்லாம் நல்லா தான் இருந்தா, எல்லாம் ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு தான் இருந்தா. நேற்று தான் ஒரே சண்டையாகி போச்சு.
என்ன சின்ன புள்ள சொல்ற, சண்டை ஆகி போச்சா? அம்மா எதுக்கு யார் கூட சண்டை போட்டீங்க? நீ ஏதாவது சண்டை போட்டியாடி?
ஆமாம், அப்புறம் நான் சண்டை போடாமல் யார் சண்டை போடுறது?
ஏண்டி போன இடத்துல கையும் காலும் வச்சு சும்மாவே இருக்க மாட்டியா? உன்ற வாயை வச்சு கம்முன்னு இருக்க மாட்டியா? போற இடத்துல யார் கூட சண்டை போட்ட? ஏதோ அந்த பிள்ளைங்க கூட ஏதாவது சண்டை பிடிச்சிட்டியா என்ன?
பதறாதீங்க பதறாதீங்க, அதெல்லாம் அவங்க கூடயெல்லாம் நான் ஒன்றும் சண்டை பிடிச்சிக்கல, உங்கள் பையன் கூட தான் சண்டை.
என்ற வயன் கூடயா? ஏன் வீட்டுக்கு வந்ததுமே சண்டை பிடிச்சிட்டியா?
வீட்டுக்கே வராதுக்கு முன்னாடியே அங்கே கொடைக்கானலில் வச்சு சண்டை வந்துருச்சு அத்தை.
என்னடி உளறிட்டு கிடக்குற? நீ தான் கொடைக்கானல் போறேன்னு போன, அவன் ஏதோ ஆபீஸ்ல எங்க வேற எங்க டூர் போறேன்னு சொல்லிட்டு தான் போனான். அப்புறம் எப்படி சண்டை பிடிச்சீங்க?
அதை கேளுங்க முதல்ல. அதை கேட்காம வேற ஏதோ ஏதோ பேசிட்டு கிடக்குறீங்க. உங்கள் பையன் டூர் போகிறேன் டூர் போகிறேன்னு சொல்லிட்டு எங்கே வந்தாரு தெரியுமா? அவரு கொடைக்கானலுக்கு தான் வந்தார். 2 நாளாக அவரு அங்கே தான் இருந்திருக்காரு, நான் பார்க்கவே இல்லை. அப்புறம் நேற்று கிளம்புறதுக்கு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவரை பார்த்த ஒரு இடத்துல.
என்னது, அவனும் கொடைக்கானலுக்கு தான் வந்தானா? அப்படி வர அப்புறம் நீங்க எல்லாம் சேர்ந்தே போயிருக்க வேண்டியதானே, எதுக்கு தனித்தனியா போனீங்க?
அதை தான் கேட்டேன் நானுமே. அது கேட்டதுக்கு தான் ஒரே சண்டை.
சரி, ஏதோ அவன் அங்க ஏதாச்சும் வந்திருப்பான், அது பார்த்ததுக்கு எதுக்கு அங்கேயே சண்டை பிடிச்சிக்கிறீங்க? போன இடத்துல கூட ஒழுங்கு மரியாதையா உன்னால இருக்க முடியாது.
ஆமாம், எதுக்கு எடுத்தாலும் என்னையவே திட்டுங்க. உங்கள் பையனை மட்டும் ஒன்றும் சொல்லிடாதீங்க. அவராச்சும் சொல்லியிருக்க வேண்டியதானே, நானும் கொடைக்கானலுக்கு தான் போகிறேன்னு. நான் உங்கள் குட்டியில சொன்னல, அவர் சொன்னார் உங்ககிட்ட. முதல்ல அதை கேட்க வேண்டியதுதானே அவர்கிட்ட.
ஆமா நீ சின்ன புள்ள, அவன் டூர் போற டூர் போறேன்னு தான் சொன்னான்டி. ஆனா எந்த ஊருக்குன்னு என்கிட்ட சொல்லவே இல்ல. சரி, அவன் பொழுதோட வரட்டும், நான் பேசிக்கிறேன். சரி விடு விடு, பாத்துக்கலாம் விடு. இப்ப என்ன சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சா என்ன?
ஆமாம் ஆமாம், முழுசாக கூட எங்கேயும் சண்டை போட முடியல. சண்டை போடுறதுன்னா அவர் நின்னா தானே சண்டை போட முடியும். அவர் பாட்டுக்கு போயிட்டே இருந்தால் யார் கூடயும் நான் சண்டை பண்ணுறது? தன்னை போல தான் பேசி கிடக்கணும். சரி விடுங்க, அதெல்லாம் சொல்லி இனி என்ன போகுது? அதான் போயாச்சு வந்தாச்சு. இனி என்ன, அது அவரும் ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு. சரி அத்தா, சரி அப்போ நீங்களே போய் பால் வாங்கிட்டு வந்துடுங்க.
சரி விடாத, நான் பால் வாங்கிக்கிறேன். சரி அது கிடக்குதே. அம்மா ராமாயி மருமகளும் தானே கூட வந்திருப்பா, அவ புருஷனும் தானே டூர் வந்திருப்பாப்பா?
ஆமாங்க அத்தை, நிலாவோட புருஷனும் தான் வந்திருந்தாரு. அவளும் சண்டை பிடிச்சிட்டு தான் கிடந்தா. அப்புறம் எப்படியோ ஒரு வழியா எல்லாரும் கிளம்பி வந்துட்டோம். அங்கே மழை, ஒரே மழை தான் அத்தை.
ஆமாடி, எல்லா பக்கம் மழை இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா இப்ப எதுக்கு நீ மழையில போய் தோட்டத்துக்கு போவானு நீங்க வந்து தெருவுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற? இன்னும் அங்க ஒருத்தரையும் காணோம்.
அதான் வரேன் சொன்னாங்க, வந்துருவாங்க விடுங்க. அது ஏதோ பூதான் எடுக்கணுமாமா. நான் போயிட்டு ஒரு 2-3 மணி நேரத்தில் வந்துடுறேன். நீங்கள் அதுக்குள்ளே ஏதாவது சாப்பாடெல்லாம் கொஞ்சம் செஞ்சு வைங்க. அப்புறம் வந்து வேணா நான் சாப்பிட்டுக்கிறேன். 2-3 நாளாக ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரியாக இருக்கத்த. உங்கள் கையால் சாப்பிட்டாதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சரிங்க அத்தா, நீங்கள் வீட்டுக்கு போங்க. பையன் பேர தனியாக இருக்கிறேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் வாங்க, நான் போயிட்டு வந்துட்டு அப்புறம் அவனை பார்த்துக்கிறேன்.
அட சின்ன புள்ள மாமியார் இங்க நின்னுட்டு இருக்காங்க. சின்ன புள்ள, அடி சின்ன புள்ள.
ஏ அங்க வாரடி சின்ன புள்ள, அதான் அவன் கூட்டாளிங்களாம் வந்துட்டாளுங்களாட்டு இருக்குது என்ற சிநேகிதிகாரிங்க.
ஆ வாடி நிலா, வாங்கக்கா. என்ன போகலாமா?
ஆ போலாம் சின்ன புள்ள. என்னத்தா ஏதோ ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருந்தீங்களாமா சின்ன புள்ள சொன்னா, போயிட்டு எப்ப வந்தீங்க? ஆமா சீதா, என்ற தங்கச்சி வீட்டுக்கு தான் போயிருந்தேன். அதான் இப்பதான் நான் வரேன். நானு நைட்டு தான் இவங்க வந்துட்டாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணாளுங்களா. சரி அதான் இப்பதான் காலையில தான் கிளம்பி வந்தேன் முதல் பஸ்ஸுக்கு. ஓ அப்படிங்களா அத்தா, பேசாம நீங்களே எங்க கூட டூருக்கே வந்திருக்க வேண்டியது தானே பேரனை கூட்டிட்டு. சரி பரவாயில்ல விடு சீதா, அந்த வயசு சின்ன வயசு வச்சுட்டு எங்கேயாச்சும் போயிட்டு வந்தா ஏதாவது சளி காய்ச்சல் வந்துருச்சுன்னா அப்புறம் யார் அவதிப்படுறது, அதனாலதான் நான் வரல. சரி அவன் கொஞ்சம் உருப்படியானா அப்புறம் எங்க வேணாலும் கூட்டிட்டு போல கூட்டிட்டு வரலாம், அதுக்கு வேண்டிதான் பார்த்தேன். சரி இவளையெல்லாம் அடக்க முடியாதுன்னு சொல்லி தான் அவளை மட்டும் போக சொன்னேன். சரி விடு, அடுத்த வாட்டி எங்கேயாச்சும் போனீங்கன்னு சொல்லுங்க, அப்ப வேணா வர பேரனை கூட்டிட்டு. ஆ சரிங்க அத்தா, அடுத்த வாட்டி எங்கேயாச்சும் போறதுக்கு கண்டிப்பா வாங்க. ஆ சரி சீதா, வர வர. எங்க இந்த ராமாயி செல்லத்தாய் ஏதாச்சும் வந்தாலாச்சும் வரலாம். அவங்க ரெண்டு பேரும் ஆகணும் எங்கேயாச்சும் போயிடுறாளுங்க மக வீட்டுக்கு அதுக்கு இதுக்குன்ட்டு. அப்புறம் நான் மட்டும் தனியா வந்து என்ன பண்றதுன்னு சொல்லிதான் நானும் அதுவும் யோசிச்சு பார்த்தேன். சரி விடு, அடுத்த வாட்டி ஏதாவது போனீங்கன்னு சொல்லுங்க. ஏதாவது கோயில் குளம்னு போனீங்கன்னா நானும் வரேன் கண்டிப்பா. ஆ சரிங்க அத்தா, எங்கேயாச்சும் போறதுக்கு சொல்ற கண்டிப்பா வாங்க. ஆ சரி சீதா. அம்மா என்ன காலங்காத்தால எங்க தோட்டத்துக்கு போறேன்னு சொல்ற, என்ன வேலைக்கு இன்னைக்கு போறீங்க? அதுவாத்தா எங்க வீட்டுக்காரர் தான் அத்தா சொல்லிட்டு போனாரு, கொஞ்சம் வயக்காடு பக்கம் வாங்கன்ட்டு. ஏதோ கொஞ்சம் கனகாம்பரமெல்லாம் இருக்குதாமா, கொஞ்சம் பொறிக்கணும்னாரு. சரி மழை வேற பிடிச்சிருச்சுன்னா வீணா போயிருன்னாரு. சரி அதான் கொஞ்சம் நேரத்துல போய் எல்லாம் பொடிச்சு கொடுத்துட்டு அப்புறம் வந்துதான் சமைக்கணும். இன்னும் சமைக்க கூட இல்லை, ஒரு காப்பி மட்டும் போட்டு குடிச்சிட்டு தான் எல்லாரும் போறோம். ஓ அப்படியா, சரி சரி போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமா பார்த்து எடுத்து விட்டுட்டு வந்துருங்க போங்க. அப்புறம் என்ன பண்றது, மழை பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் பூவெல்லாம் வீணா போயிடும். பாவம் அந்த பையன் பாடுபட்டு எல்லாம் வீணா போயிருச்சுன்னா அப்புறம் கஷ்டம் தானே. சரி சரி போங்க, எடுக்கிற கொஞ்ச நேரத்துல அதெல்லாம் எடுத்துடலாம். ஏய் எருமை மாடு மாதிரி இன்னும் உட்காந்துட்டு இருக்காடி, எந்திரிச்சு போங்க, வாரம் வந்துட்டாங்க.
ஆ சரிங்க அத்தை. சரி வாங்கக்கா போகலாம். சரிங்க அத்தை, நான் வரும்போது சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்கும்னு எனக்கு பாருங்க. கொஞ்சம் நல்லா ஏதாவது ருசியாக செஞ்சு வைங்க. முடிஞ்சால் ஏதாவது கோழி அடிச்சாச்சும் குழம்பு வைங்க, நான் வந்து சாப்பிட்றேன்.
இருந்தாலும் மலர் இந்த சின்ன பிள்ளைக்கு லொல்லு ஜாஸ்தி தான். பாவம் அவங்க அத்தையை பாரு, இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, இவளுக்கு கோழி அடிச்சு குழம்பு வச்சு வைக்கிறதாமா. ஆமாக்கா வாருங்க எப்படி பேசிட்டு இருக்கிறான்னு. அக்கா என்ன பூக்கா எடுக்கணும்? அதுவா நீலா, ஏதோ கனகாம்பரம் கொஞ்சம் போட்டிருந்தாரா, சரி அதுதான் எடுக்க சொல்லியிருந்தாரு. சரி சீக்கிரம் எடுத்துடலாம், எடுத்தது வந்துடலாம். எனவே கனகாம்பரமா எடுக்கிறோம். ஆமா நீலா அப்படின்னு தான் சொன்னாரு. இவர் எப்ப கனகாம்பரம் போட்டாருன்னு கூட எனக்கே தெரியல, நானே பார்க்கவே இல்லை. என்னமோ இன்னைக்கு தான் சொல்லிட்டு போறாரு, நீ எந்த பக்கம் போட்டுக்கிறான்னே தெரியல. சரி அங்க போய் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போலாம். என்ன மலரக்கா சொல்றீங்க, உங்களுக்கு தெரியாதா? ஆமா நீலா, எனக்கே தெரியல. அவர் இப்ப காலையில சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சது. அக்கா இங்கதான் போட்டுக்கிறாராட்டு இருக்குது பாருங்க, எல்லாம் பூவெல்லாம் கொஞ்சம் விரிஞ்சு போச்சாட்டு இருக்குதுக்கா. சரி எடுத்துடலாமா? ஆ சரி மலரே. சரி ஏதாவது கூட ஏதாவது இருந்து எடுத்துட்டு வா, எடுத்து போடுறதுக்கு. ஆ சரிங்கக்கா. என்ன மலரக்கா பூவெல்லாம் கொஞ்சம் ஈரமா இருக்குது எல்லாம்? ஆமா நீலா, மழை வந்துச்சு இல்ல, அதான் எல்லாம் ஈரமா இருக்குது. எல்லாம் பொறிச்சிட்டு கொஞ்சம் எல்லாம் அந்த பக்கம் ஏதாவது விரிச்சுட்டு ஆற போடணும். மலர் இப்ப கூட மழை வர மாதிரி தான் இருக்குது. ஆமாக்கா, அதான் அந்த சாலை இருக்குதுல்ல, அதுல ஒரு ஒயர் கட்டில எல்லாம் போட்டு விட்டுக்கிறேன். சும்மா இவர் ஏதாவது வந்தா மழை வரப்ப அங்கதான் போயிருப்பாரு. அங்க கொண்டு போய் கொஞ்சம் அந்த ஏதாவது துணியெல்லாம் போட்டு இந்த பூவை அது மேலே போட்டு விட்டுறலாம். கொஞ்சம் ஆறட்டும், அந்த ஈரம் இதெல்லாம் போகட்டும். அதுக்கப்புறம் சந்தையில் எடுத்துட்டு போய் கொடுத்துடட்டும் அப்படிதான் அவர் சொல்லிட்டு போனாரு. இங்க வெளியே வெளியே போட்டுறாதீங்க, அந்த ரூம்ல கொண்டு போய் போடுங்கன்னு சொல்லிட்டு தான் போயிருக்காருக்கா. ஓ அப்படியாக்கா, அப்ப இந்த பூவெல்லாம் பொறிச்சிட்டு போய் ஆற போட்டுட்டு தான் சந்தைக்கு கொடுப்பீங்களா? ஆமா நீலா, ஈரத்தோட கொடுத்தா வாங்க மாட்டாங்க. ஈரமா இருந்தா கொஞ்சம் அழுகி போயிருன்னு வாங்க மாட்டாங்க. அதனால கொஞ்சம் ஈரப்பதமெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் கொடுக்கணும். அதுவும் இல்லாம கொஞ்சம் ஈரம் இருந்துச்சுன்னா எடை அதிகமா இருக்குதுன்னு சொல்லி எடுக்க மாட்டாங்க. ஓ அப்படியாக்கா, இதுல இவ்வளவு இருக்குதா? எனக்கு இதெல்லாம் தெரியாதுக்கா. ஆமா நீலா, எல்லாம் அப்படிதான் இருக்குது, என்ன பண்றது
ஏன் மலரக்கா, இப்பெல்லாம் இந்த காலத்து பிள்ளைங்க கனகாம்பரமே ஒருத்தர் வைக்கிறதே இல்லை. இப்போ எதுக்குக்கா போட்டுட்டு இருக்காரு?
தெரியல சின்ன புள்ள. ஆனா என்னமோ இப்பத்த பிள்ளைங்க தான் அப்படி வைக்காம இருக்கிறாங்க. நாங்களாம் அந்த காலத்துல எல்லாம் கனகாம்பரம் தான், அன்னாட கனகாம்பரம் தான் புடுங்கி வைப்போம். ஏன் சீதாக்கா? ஆமா மலரே, என்ன பூ இருந்தாலும் இந்த கனகாம்பரத்தோட கலருக்கு ஈடாகுமா? ஏன் சின்ன புள்ள, நீங்கெல்லாம் தான் என்னமோ என்னமோ பெருசா வைக்க மாட்டேங்கிறீங்க. நாங்களாம் அப்ப கனகாம்பரம் அன்னாடம் தான் பொடிச்சு வைப்போம். அப்ப இந்த கனகாம்பரம் வைக்கணும்னா எங்களுக்கு பூ வச்ச மாதிரியே இருக்காது. மல்லிப்பூவோட சேர்த்து வைக்கிறப்ப தான் அவ்வளவு அருமையா இருக்குது.
அதெல்லாம் சரிதாக்கா, எங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கலன்னால இல்லை. ஆனால் பாருங்க, நான் போட்டுக்கிற இந்த பேண்ட் சண்டை கனகாம்பரம் வச்சுட்டு போனா நான் இதை துரத்தப்புறேன். நீ
அது ஏன் சின்ன புள்ள அப்படி சொல்ற? நீ என்ன சாலை கட்ட வேண்டியதுதானே? சாலை கட்டி வெய்ய. நீ அடிக்கடி வைக்காட்டி பரவாயில்ல, எப்பவாச்சும் கூட வைக்கலாம். ஏன் நீலா, நீ எல்லாம் வைக்க வேண்டியதுதானே? எனக்கு வைக்கணும் தாக்கா தோணும். ஆனா இப்பெல்லாம் ஒருத்தருமே வைக்கவே மாட்டேங்கிறாங்களா. நம்ம மட்டும் வச்சுட்டு போனோம்னா ஏதோ வித்தியாசமா பாக்குற மாதிரி பாக்குறாங்க. அதனாலே நம்ம வைக்கிறதே இல்லக்கா. ஆனாலும் எனக்கு இந்த கலரெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த பூவு. ஆமா ஆமா, என்ற உள்ளங்க கூட அப்படிதான் பண்றாளுங்க. செடியில எப்பவாச்சும் பூ பூத்துச்சுன்னா எல்லாம் பொறிச்சு கட்டி வச்சோம்னா சரி காலேஜுக்கு வச்சுட்டு போங்கடின்னு சொன்னோம்னா வைக்கிறதே இல்ல. அப்புறம் நான் தான் எடுத்து கொண்டையில சொருகிக்கிறேன். வேற என்ன பண்றது? அது என்னமோ தெரியல, இந்த பிள்ளைங்களுக்கு நல்ல நல்ல பூவெல்லாம் பிடிக்கவே மாட்டேங்குது. இதெல்லாம் வச்சு தலைவலி வராது, ஒண்ணும் வராது. அது வாடவே வாடாது ஒரு வாரம் ஆனாலும். ஏன் சீதாக்கா, முதல்ல எல்லாம் நீங்க கனகாம்பரத்தை வச்சுட்டு போனா அவங்க மாமா எல்லாம் ஓரமா நின்று ஏதோ பாட்டு படிச்சுட்டு பாருல்ல, அது என்ன பாட்டு ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? ஆமா ஆமா மலரே, எனக்கு ஞாபகம் இருக்குது அதெல்லாம். அது என்ன பாட்டுக்கா பாடுவாரு? என்னமா ஜிகு ஜிகு ஜிகுஞ்சாவா, அது என்னமோ பாடுவாரு. ஆமா ஆமா, ஏதோ பாட்டு மனசுக்குள்ளேயே இருக்குது, வரவே மாட்டேங்குது போ. என்னது? என்ன காதோரம் கனகாம்பரம், தெருவோரம் காதல் வரும், மாமனுக்கு நீதாரம் மனசுக்குள்ளே ரீங்காரம்ட்டு என்னமோ பாட்டு படிச்சுட்டே இருப்பாரு. அதெல்லாம் எங்க ஞாபகம் இருக்குது? எனக்கு பாட்டெல்லாம் பாட வராது மலரு, எல்லாம் மறந்து போச்சு.
அப்போ நீங்களும் மாமா கனகாம்பரத்தை வச்சுட்டு காதல் பாட்டெல்லாம் பாடிட்டு அந்த காலத்துல சுத்திட்டு இருந்திருக்கிறீங்க, அப்படிதானே?
அட போசன புல. ஆமா, என்ன சனப்புல, நாங்க வரும்போது மாமியார் கிட்ட என்னமோ காரசாரமா என்னமோ பேசிட்டு இருந்த.
அதுவாக்கா, அதுதான் அவங்க பையனை சொல்லாம கொடைக்கானலுக்கு வந்திருக்காருல்ல, அதை பத்தி தான் சொல்லிட்டு இருந்தேன். எப்போ வந்தீங்க, என்ன எல்லாம் ஊரெல்லாம் சுற்றி பார்த்தீங்களான்னு கேட்டுட்டு இருந்தாங்களா? அப்போதான் சொன்னேன், எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது, நேற்று உங்கள் பையனை பார்த்தது எல்லாம் சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை தான் பேசிட்டு நின்றுட்டு இருந்தோம்.
ஓஹோ அப்படியா? என்ன நிலா, உங்க மாமியார் எங்க போயிருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களாமாக்கா? அவங்க மக வீட்டுல தானே இருக்கிறாங்க, இன்னும் இங்க வரல. அவங்க சரி மழையெல்லாம் எல்லாம் வந்துட்டு இருக்குதுல்ல, மழை நிக்கட்டும் அப்புறம் வர்றேன். இன்னும் பிள்ளைக்கு ஸ்கூல் திறக்கறதுக்கு இன்னும் டைம் இருக்குதுல்ல, அவ ஸ்கூல் திறக்கறதுக்கு 2 நாள் முன்னாடி கூட்டிட்டு வரேன்னு சொன்னாங்க. சரி நானும் அப்படியே சரின்னு விட்டுட்டேன். அது சரி, உன் மாமியாரும் பிள்ளைங்க எல்லாம் பாத்துக்குது. அப்புறம் என்ன நிலா உனக்கு கவலை? அம்மா உங்க வீட்டுக்காரர் வீட்லயே இருக்கிறாரு, வேலைக்கு போயிட்டாரா? அவரு ஏதோ காலையில நேரத்திலே போகணும்னு சொல்லிட்டு போயிட்டாருக்கா. ஏன் சின்ன புள்ள உங்க வீட்டுல அந்த அண்ணன் இருக்காரு, அவரு போயிட்டாரா?
ஆமாண்டி நீலா, அவருமே நேரத்துலயே போயிட்டாரு.
சரி சரி, ஒரே பக்கம் தானே வேலைக்கு போறாங்க, ஒரே ஆபீஸ் தானே, அப்புறம் ஒன்னா தானே போயிருப்பாங்க. ஆமா ஆமா, மலரக்க கூப்பிடறப்பவே அவர் இல்ல. அப்புறம் அதுக்கப்புறம் எந்திரிச்சு ஒருத்திக்கு என்னத்துக்கு போய் பால் வாங்குறதுன்னு சொல்லிட்டு நானும் வரக்காப்பியே வச்சு குடிச்சிட்டு வந்துட்டேன். நானும் அப்படி தாண்டி பிள்ளைங்களை தூங்கிட்டு தான் கிடந்தாங்க. சரி அப்புறம் மாமா வந்து தோட்டத்துக்கு கூப்பிட்டார், நான் அங்க வரலான்னு சொல்லிட்டேன். 2 நாள் கழிச்சு வரேன் மாமா, மழை வருது, மழை விட்டுட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்க ஃபோன் பண்ண அதே நேரத்துல சரி பூ எடுத்திருக்காமா, ஒரு 2 மணி நேரத்துல முடிஞ்சிடும், அதுக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறேன்ட்டு வந்துட்டேன் நானும். ஓயே சோறெல்லாம் ஆக்கணும். ஆமாக்கா, நானும் ஒன்றும் செய்யல. இவர் எந்திரிச்சதுமே சொன்னாரா, அப்புறம் எனக்கு ஒரு வேலையும் வீட்டுல ஓடல, சரி இந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அதான் அப்புறம் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் நான். என்ன நிலாக்கா, இந்த அளவுக்கு எடுத்தது போதுமா? இன்னும் அந்த பக்கமெல்லாம் கிடக்குது, அதுவும் எடுக்கணுமா? போதும் நிலா, ஒரு அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் விரிஞ்சதெல்லாம் பார்த்து எடுத்துடலாம். அப்புறம் கொஞ்சம் மொக்கா இருக்கிறதெல்லாம் வேணா விட்டுறலாம். அது வேணா கொஞ்சம் ஒரு வாரம் கழிச்சு கூட எடுத்துக்கலாம், ஒரு 4 நாள் போகட்டும். வயக்காட்டு கூட கனகாம்பரம் கொடை மாதிரி நல்லா விரிஞ்சிருக்குது போங்க. ஆமா, இந்த காலத்து பிள்ளைங்க என்ன பாரு, இது நல்லா கனகாம்பரம் எல்லாம் பொறிச்சு நல்லா கோத்து வச்சோம்னா அவ்வளோ அருமையா இருக்கும் வைக்கிறதுக்குமே. அதை விட்டுட்டு என்னமோ இந்த கலர் பூ கலர் அடிச்சு வச்சிருப்பாங்களே சாயம் போட்டு, அந்த பூவை வாங்கி வச்சுக்கிறீங்க. அப்புறம் என்னமோ பிளாஸ்டிக் பூவெல்லாம் வாங்கி வச்சுக்கிறீங்க. இது ஒரிஜினலா இப்படி கலர் தான் இருக்கிறது வைக்க மாட்டேன்னு சொல்றீங்க. உங்களை எல்லாம் என்ன பண்றது போங்க. ஆமா சீதாக்கா, நீங்க சொல்றது சரிதான். இனிமேலெல்லாம் நான் அந்த மாதிரி வாங்கவே மாட்டேக்கா. பேசாம கலர் பூ வைக்கணும்னா வாருங்க, இந்த மாதிரி கனகாம்பரமே நிறைய கலர் இருக்குது, அதுவே நல்லா கோர்த்து வேணா வச்சுக்கலாம். எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு அங்கே இங்கே போகணும்னா. இனிமேல் எல்லாம் இந்த பிளாஸ்டிக் பூ நான் வாங்க மாட்டேன், இந்த சாயம் போட்ட பூ வாங்கவே மாட்டேன். பாருங்க, இதுலயே 5-6 கலர் இருக்குதாட்டு இருக்குது கனகாம்பரம். மலரக்கா இன்னும் எல்லா கலருமே போட்டு வைங்கக்கா. நம்ம எங்கேயாச்சும் போனோம்னா இந்த மாதிரியே பூ பறிச்சு நம்ம அக்கா சொன்ன மாதிரி கோத்து கூட வச்சிடலாம். அதுதான் ஒரு வாரம் 10 நாளைக்கு கூட வாடாதுங்கிறீங்களே, அப்புறம் என்ன? பேசாம சின்னப்புல, இனிமேல் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் நம்ம அந்த மாதிரி சாயம் போட்ட பூவே வாங்க வேண்டாண்டி. இந்த மாதிரி வாங்கி வேணா கோத்து வச்சுக்கலாம். அக்கா சொன்ன மாதிரி நல்லா இருக்க மாட்டிருக்குது.
ஆமாண்டி, நானும் அதான் யோசனை பண்ணிட்டே இருந்தேன்.
ஏண்டி எல்லா கலரும் வந்து அதான் உங்க வீட்டு முன்னாடியெல்லாம் அவ்வளோ இடம் கிடக்குது இல்ல. கனகாம்பரம் செடியெல்லாம் ஒவ்வொரு கலர் செடி போட்டு வச்சீங்கன்னா அது பாட்டுக்கு வருது. உங்களுக்கு என்ன தேவையோ அப்போ பொறிச்சிட்டு போகலாம். இடம் இல்லாட்டி கூட சொல்லலாம். அதான் வீட்டுக்கு வெளியே ஒவ்வொரு செடி வச்சு அதுவே போதுண்டி உங்களுக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு. ஆமா மலரக்கா, அப்படிதான் பண்ணணும் இனிமேல். சரி மலரே வா, நேரமாச்சு, இதுக்கு மேல நீ பொறிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். பொறிச்ச வரைக்கும் போதும்னு நினைக்கிறேன், வா. ஆமாக்கா, மழை வேற பிடிக்கிற மாதிரி இருக்குது. மழை வரக்குள்ள நம்ம வீட்டுக்கு போய் ஆகணும். சரி வாங்க, இப்பவே தூறல் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேல பொறிச்ச பூ இங்க வச்சிட்டு இருந்தா இதுவும் ரொம்ப நனைஞ்சு போயிடும். வாங்க, அங்க கொண்டு போய் சாலைக்குள்ள வச்சுட்டு நம்ம அப்படியே போகலாம், நீ கிளம்பலாம்.
ஆமாக்கா வாங்கக்கா, நானும் போய் சாப்பிடணும். எனக்கு வேற ரொம்ப பசிக்குது. நேற்று அங்கே சாப்பிட்டது கொடைக்கானல்ல, இங்கே வீட்டுக்கு வந்து அப்படின்னு சாப்பிடவே இல்லை. எங்கள் அத்தை ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்க, போய் சீக்கிரம் சாப்பிடுவோம், வாங்க போகலாம்.
பரவாயில்லடி, நீயாச்சும் உங்க அத்தைக்கு ஏதோ கோழி அடிச்சு குழம்பு வைங்கன்னு ஆர்டர் போட்டுட்டு வர்ற.
நாங்க இனி வீட்டுக்கு போய் தான் நாங்க சமைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.